அரசியல்வாதி. தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் மக்களுக்கு உணர்த்தி மக்களை பக்குவப்படுத்தினாரே முத்துராமலிங்க தேவரையா, அவர் அரசியல்வாதி.
பேர் எந்த ஊர்ல இருந்து சொல்லுவாங்க?
கணக்கு சார் மணிகண்டன்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
டேரக்டர் படம் எப்படி எடுத்திருக்காரு?
நல்லா இருக்கு படம்.
பேசுறது.
படம் வந்து நல்லா இருக்கு. ஒவ்வொரு சீனுமே பார்த்தீங்கன்னா என்ன சம்பவம் நடந்திருக்கோ ரியல் சம்பவம் அப்படியே இருக்கு. உண்மையிலே அவங்க எடுத்தவங்களுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப நன்றி. இன்னொன்று என்ன அப்படின்னா ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா அவங்க வர்ற சீன் எல்லாமே நம்மளை வந்து அப்படியே புல்லரிக்க வைக்கும் உடம்பெல்லாம். அவ்வளோ அழகா சூப்பராக எடுத்திருக்காங்க. உண்மையிலே அவங்க எடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாழ்த்துக்கள். இது வந்து நல்ல படம், உண்மை சம்பவம், எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு படம், நல்ல படம். அந்த சாருக்கு என்னுடைய தனிப்பட்டமான வாழ்த்துக்கள்.
டைரக்டர் சார் படம் நல்லா பண்ணியிருக்காரு.
சூப்பராக பண்ணியிருக்காங்க, அழகா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் அருமையாக இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. படம் எப்படி இருக்கு?
தேவர் திருமநாடு உண்மையான வரலாறு சொல்லியிருக்காங்க. படம் நல்லா இருக்கு. எல்லாருமே எல்லா சமுதாய மக்களும் பார்க்கக்கூடிய படம் இது. உண்மையிலே படம் அருமையாக இருக்கு.
டைரக்டர் எப்படி படம் பண்ணியிருக்காரு?
டேரக்டர் அருமையான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. எல்லா மக்களும் உண்மையிலே நல்லபடியாக வந்து பார்க்கக்கூடிய படம் தான். தேவர் திருமநாடு உண்மையான வரலாறை நல்லபடியாக எடுத்து கொடுத்துருக்காங்க. எல்லா மக்களும் வந்து பார்க்கணும். இதுதான் என்னுடைய கருத்து.
கடையநல்லூர் பக்கத்துல இருந்து வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்கு. நாங்க நினைச்சதை விட ரொம்ப செமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க. எந்த காஸ்ட்டை பத்தியும் இல்ல, அவர் எப்படி வாழ்ந்திருக்காருன்னு வந்து அந்த பொலிட்டிக்கல் ரீதியா இருக்கு. ரொம்ப நல்லாவே இருக்கு படம்.
அப்ப படம் ஜாதி படமா ஜாதி வச்சு எடுத்திருக்காங்களா?
இல்ல, ஜாதி எதுலயுமே காட்டவே இல்ல. முழுசா அவர் ஜாதிக்கானவர் தலைவரே இல்ல, ஒரு தேசிய தலைவருங்கிறத அதை காட்டியிருக்காங்க.
டைரக்டர் எப்படிமா படம் பண்ணிருக்காரு?
சூப்பரா இருக்கு, எல்லாமே செமையா இருக்கு. இளையராஜா சாங் அது எல்லாமே 3 சாங் இருக்கு, 3 சாங்குமே செமையா இருக்கு, நல்லா வந்திருக்கு படம்.
டைரக்டர் சார் வந்து ஆடியோ ரிலீஸ் வந்து ஒரு சின்ன பிரச்சனை பண்ணாங்க, படம் சரியில்லைன்ட்டு.
இல்ல இல்ல,
குற்றம் சொன்னாங்க. இப்ப எப்படிமா அவரு
எந்த இதுவுமே இல்ல, செமையா இருக்கு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா எல்லாரும் போய் தியேட்டர்ல வந்து பாருங்க. தேசிய தலைவருங்கிறத ப்ரூவ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான்.
படம் இல்ல, படம் நல்லா இருக்கு. எல்லா ஃபேமிலியோட எல்லாரும் பார்க்கலாம். சாதி படம் கிடையாது, எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாருமே எல்லாம் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
டைரக்டர் சார் படம் எப்படின்னு எடுத்திருக்காரு?
அருமையா எடுத்திருக்காப்ல. சாதியை வந்து பெருமைப்படுத்தி எதுவுமே பேசல, நல்லா நல்லா எடுத்திருக்காப்ல.
இருக்கு சார், நல்லா எடுத்திருக்காங்க.
டைரக்டர் சார் படம் எப்படிமா எடுத்திருக்காரு?
சூப்பரா எடுத்திருக்காங்க.
இளையராஜா சார் மியூசிக் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் ஜாதி படமா இருக்கா? எல்லாரும் பாக்கணுமா?
இல்ல, எல்லாரும் பாக்குற மாதிரி இருக்கு.
வேற மாதிரினா படம் வேற மாதிரி. ஸோ அவரோட வாழ்ந்த வரலாறை வந்து பெருமையா வந்து சிறப்பிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சிறப்பிச்சிருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். சுபாஷ் சந்திர போஸ்
படம் எப்படி எடுத்திருக்காங்க?
பயங்கரமா எடுத்திருக்காங்க.
இல்ல இல்ல சிங்கம்
நல்லா எடுத்திருக்காங்க, ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க படம். சூப்பரா இருக்கு. இப்போ உள்ள மியூசிக் இளையராஜா மியூசிக் ரொம்ப சூப்பரா இருக்கு.
படம் எப்படிண்ணே இருக்கு?
தென்காசி மாவட்டம் பார்வதிபுரம். சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் டைரக்டர் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா பண்ணியிருக்காங்க.
இப்ப ஊழல பாட்டு வெளியிடும் போது பெரிய பிரச்சனை ஆச்சு, படம் சரியில்லை அதுலன்னாங்க.
அதெல்லாம் வந்து எதை இந்த எல்லாத்தையும் தாண்டி வெளியில வந்திருக்கு
படம் வந்திருக்கு.
நல்லா இருக்கு.
இளையராஜா மியூசிக் எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு பாட்டு.
எல்லா சமூகமும் பார்க்க மாரி எடுத்திருக்காப்புல படம். தேவரோட வாழ்க்கை வரலாறு உண்மையாக எடுத்திருக்காப்புல. எல்லா சமூகமும் பார்க்குற மாதிரி இருக்கு படம்.
டைரக்டர் சார் நல்லா பண்ணிருக்காரு, இளையராஜா மியூசிக் எப்படி இருக்கு?
அருமையாக பண்ணியிருக்காரு. நல்ல முறையில் இருக்கு, நல்லா இருக்கு.
படம் ஜாதி படமா இருக்கா?
சாதி படம் எல்லா சமூகமும் பார்க்குற மாதிரி தான் இருக்கு. சாதி படமே இல்லை.
படம் எப்படி தம்பி இருக்கு?
நல்லா நல்லா சூப்பரா இருந்துச்சுண்ணா படம்.
டைரக்டர் சார் படம் எப்படி எடுத்திருக்காரு?
சூப்பரா இருந்துச்சுண்ணா, எல்லாம் தரமா இருந்துச்சு. எல்லாரும் வந்து பாருங்க. யாருமே ஜாதி மதம் யாரும் பார்க்காம சம்பந்தமா எல்லா படமும் எல்லாமே சம்பந்தமா இருக்கு. யாராலும் பாருங்க.
படம் நல்லா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு, பார்க்கலாம்.
படம் ரொம்ப சூப்பர், நல்லா சூப்பர்.
படம் நல்லா இருக்கு, பார்க்க மாதிரி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுமக்களுக்கு ஒரு அவர் தேவருடைய வரலாறை பார்க்காதவங்க, என்னைய மாதிரி உள்ளவங்களுக்கு தெரியாத விஷயத்தை இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லா விஷயத்தையும்.
வாய் பக்கத்து. சரி, இப்போ படம் வந்து இப்போ டேரக்டர் எப்படி படம் எடுத்திருக்காரு?
நல்லா இருக்கு, இப்போ நல்லாவே எடுத்திருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவருடைய வரலாறு வந்து நல்லா கிளியரா சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கானே படம் பார்த்தது.
படம் பார்த்ததுல ஒரு பிரச்சனை அழகா இருக்கு. இப்போ எங்களுக்கெல்லாம் தெரியாது, எங்களுடைய தலைமுறைக்கெல்லாம் என்ன கதைன்னு தெரியல. அவர் எடுத்து காமிச்சிருக்காருல, இப்படி தான் நடந்திருக்கு, அதை தான் எடுத்து காமிச்சிருக்காரு. ஒன்றும் பிரச்சனை நல்லாவே இருக்கு, படம் பிரச்சனை இல்லை.
வருங்கால தலைமுறைகளுக்கு இது ஒரு படம் வந்து எடுத்துக்காட்டா தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். யாருக்குமே இந்த இப்படித்தான் அவருடைய கதை இப்படி தான் இருந்துச்சு அப்படிங்கிறத அவர் எடுத்து காமிச்சிருக்காரு. படம் நல்லா இருக்கு, ஓகே, பார்க்கலாம்.
எந்த ஊருமா?
ஆ, வணக்கம். எலஞ்சி.
படம் எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கு.
சரிம்மா, அப்படியே அக்காட்ட கொடுங்க. சேர்ந்துருங்க மேடம், நீங்க அப்படியே பேசுறீங்களா? அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து மாறீங்க?
இளஞ்சிலேருந்து தான் வரோம்.
படம் எப்படிமா இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
படம் எப்படிமா எடுத்திருக்காங்க?
படம் நல்லா எடுத்திருக்காங்க. தேவரை பற்றி நல்லா எடுத்து சொல்லியிருக்காங்க.
படம் ஜாதி படம் மாதிரி இருக்காமா?
இல்லை, இப்போ உள்ள தலைமுறைகள் பார்க்காத மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
வருங்கால இளைஞர்களுக்கு வந்து ஒரு பாடமா இருக்காமா அந்த படம்?
ஆமாம் ஆமாம்,
டைரக்டர் சார் படம் எப்படிமா பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா பார்க்காத மாதிரி நல்லா இருக்கு.
உன் பேருமா?
வணக்கம் சார். சாந்தி, காசி தர்மம்.
எந்த ஊர்ல இருந்து மாறீங்க? அம்மா, இப்போ தேசிய தலைவர் படம் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கும் சார்.
படம் வந்து ஜாதி படமா இருக்கா, பொதுவாக எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்காமா?
இல்லை, பொதுவாக எல்லாரும் பார்க்க மாதிரி தான் இருக்கு.
படம் டைரக்டர் சார் படம் எப்படிமா எடுத்திருக்காரு?
நல்லா எடுத்திருக்காங்க.
படம் பிடிச்சிருக்கா?
நல்லா பிடிச்சிருக்கு எல்லாத்துக்குமே.
மியூசிக் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு எல்லாமே.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் அண்ணாச்சி.
உங்க பேரியா?
என் பேர் மாடசாமி.
என்ன தேசிய தலைவர் படத்துக்கு வந்தீங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம், படம் பார்க்க வேண்டியதான் ஆர்வத்தோடு வந்தோம்.
படம் பார்த்தீங்களா?
அப்போல்லாம் வந்தோம், டிக்கெட் இல்லைன்ட்டாங்க. இப்போ வந்தோம், இப்போ இல்லை, நம்ம நாளைக்கு தான் படம் அப்படின்ட்டாங்க. வருத்தத்தோடு போய்கிட்டு இருக்கேன்.
என்ன காரணத்துக்கு டிக்கெட் இல்லைன்றாங்க?
இது என்னன்னு தெரியல, படம் ஓடலை, நாளைக்கு தான் அப்படிங்காங்க அந்த ஷோ. ஆமாம் ஆமாம், ஒரு ஷோ ஓடி இருக்கு.
இப்போ முதல் ஷோ ஓடிருச்சு, அதில் கூட்டம் எப்படியா இருந்துச்சு?
கூட்டம் நல்ல கூட்டம்.
இப்போ ரெண்டாவது ஷோ ஓட்டி தான் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், கூட்டம் நல்லா எல்லோரும் எல்லா மக்களும் பார்க்கும். ஆமாம்.
பார்க்க முடியாமல் நீங்கள் கவலையில் போகிறீங்க,
ஆ பிறகு ரெண்டு ட்ரிப் வந்து அலைஞ்சிட்டு வந்து கவலையோட போகிறோம்ல. ஒரு அப்போல்லாம் தான் பார்க்கல, இப்போமாவது வந்து பார்க்கணும் ஆர்வத்தோடு வந்தோம், பார்க்க முடியல.
பார்க்க முடியலை.
ஆமாம் ஆமாம், நாளைக்கு கண்டிப்பாக வரோம்.
நாளைக்கு வருவீங்களா பார்க்குறதுக்கு?
பார்த்தா தான் நம்ம மனசு ஆறும். ஆமாம்.
டைரக்டர் அரவிந்த் சார் ரொம்ப செமையா பண்ணியிருக்கீங்க. இன்னும் நிறைய படம் பண்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.